இந்த ஒரு மாலை ஒருத்தவங்களோட வாழ்க்கையில இருக்கிற கர்ம வினைகளை போக்கும் அப்படின்னா நம்பி தாங்க ஆகணும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆனால் 4mm சைஸில் இதுவரை யாரும் பார்த்ததே கிடையாது. இது வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை ருத்ராட்சம் சொல்லுவாங்க. அதாவது பொடி ருத்ராட்சம் வந்து குழந்தை ருத்ராட்சம் சொல்லுவாங்க. இந்த ருத்ராட்சம் அணிகிறதுனால நம்ம வாழ்க்கையில பல மாற்றங்கள் இருக்கு, நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெனிஃபிட்ஸ் இருக்கு அப்படின்றத வீடியோக்குள்ள டீட்டெயில்டாக பார்க்கலாம் வாங்க. வணக்கம், நான் உங்க Sai Balaji. வாருங்கள், வாழ்க்கையை வளப்படுத்துங்கள். SRISHTI OLI devotional shop. இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது மறைமலை நகர் ரயில்வே ஸ்டேஷனுங்க. அந்த ரயில்வே ஸ்டேஷனுக்கு அப்படியே நேர் ஆப்போசிட்ல பார்த்தீங்கன்னா சர்வீஸ் ரோடு இருக்கு பாருங்க. இந்த சர்வீஸ் ரோட்ல அருண் ஹார்ட்வேர்ஸ்ன்றது பெரிய கடை. அந்த அருண் ஹார்ட்வேர்ஸுக்கும் ஜூனியர் குப்பானாக்கும் நடுவில் தான் SRISHTI OLI இருக்கு. SRISHTI OLIக்கு வெளியில பார்த்தீங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் போயிட்டு இருக்கு. கூடிய சீக்கிரத்தில் நம்ம இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் உள்ள தான் நம்ம வரப்போறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு கன்ஃபியூஷனே இல்லாமல் பாருங்க, SRISHTI OLI செல்லும் வழினே இருக்கும், மேலே போர்டு இருக்கும், வழி வாங்க உள்ள போகலாம். இதுதான் SRISHTI OLIயோட என்ட்ரன்ஸுங்க. நம்ம ஷாப்புக்குள்ள நுழைஞ்சிங்கன்னா மேலே பார்த்தீங்கன்னா காளி பாதம் இருக்கும், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மயில் கெடிகாரம் இருக்கும். இன்னைக்கு நம்ம என்ன பதிவு SRISHTI OLIயில பார்க்க போறோம்னா ருத்ராட்சம். ருத்ராட்சமா எல்லாருமே போடக்கூடாதுங்க. ஐயோ அது போட்டால் நான்வெஜ்ஜே சாப்பிடக்கூடாதுங்க. ஐயோ அது பெண்களே போடக்கூடாது. இப்படிலாம் தான் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க இது வரைக்கும். ஆனால் இது வரைக்கும் கேள்விப்படாத விஷயங்களை நான் சொல்கிறேன். ருத்ராட்சத்தை எல்லாருமே போடலாம். ருத்ராட்சம் அணிஞ்சு நான்வெஜ் சாப்பிடலாமன்னா அவன் அருளாலே அவன் தாழ் பணிந்து சிவபெருமான் முடிவு பண்ணால் ஒழிய உங்களால ருத்ராட்சத்தை கழுத்துல அணிய முடியாது. அன்பே சிவம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சிவபெருமான் தவம் இருக்கும் பொழுது அவர் 3 கண்களை சிமிட்டுற அந்த செகண்ட்ல அவரோட கண்கள்ல இருந்து வழிஞ்ச கண்ணி துளி தான் ருத்ராட்சம். ருத்ராட்சத்துல எல்லாம் பெருசா போட்டுட்டாங்க, அதனாலதான் எல்லார் கண்ணுக்கும் அது பளிச்சுன்னு தெரியுது, அதனாலதான் நம்மளால போட முடியல அப்படின்னு ஃபீல் பண்ணுவாங்க எக்கச்சக்க பேர். அந்த வருத்தத்தை போக்குற வகையில ருத்ராட்சத்தை 4mm பீட்ஸா, அதாவது 4 mm தான், குழந்தைங்களுக்கு போடுற அளவுல சின்னதாக ரொம்ப பொடி, கழுத்துல போடுறது கூட தெரியாது. அதாவது எப்படின்னா இந்த துளசி மாலைலாம் இப்படி பார்த்துருப்பீங்க, அந்த மாதிரி ருத்ராட்சம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமாக நேபாளிலேருந்து நம்ம பண்ணியிருக்கிறோம். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா பியூர் வெள்ளி, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரனோட ஆதிக்கத்தை இது பண்ணுறதுக்காக பியூர் வெள்ளியில் பாருங்க அட்ஜஸ்ட்மெண்ட் டைப்பில் அழகாக பண்ணியிருக்கிறோம். இந்த ருத்ராட்சத்தை வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே கருங்காலி, செங்காலி, அதுக்கப்புறம் தேவதார் இந்த மாதிரி போகும்போது ருத்ராட்சத்தை ஏன் அணியக்கூடாது அப்படின்றது தான் என்னோட கேள்வி. ஸோ இந்த ருத்ராட்சத்தை அணிகிறதுனால நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எந்த இடத்துக்கு போனாலும் அங்கே இருக்கிற பாசிட்டிவ் வைப்ஸ், அதாவது நம்ம உடம்புக்கு தேவையான நல்ல ஆற்றல்களை இது பெற்றுத்தரும். நம்ம உடம்புல சக்ராஸ் அப்படின்வாங்க, ஓம் ந ம சி வா ய, இதுதான் அந்த சக்கரங்களோட எழுத்துக்கள். அந்த எழுத்துக்களுக்கு அதிபதியான சிவபெருமானை வந்து இந்த ருத்ராட்சத்துல நம்ம பார்க்க முடியும். சிவபெருமானை வந்து 7.5 வினாடிகள் வந்து அம்பாள் கழுத்துல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா சனி ஈஸ்வர பகவான் பிடிச்சதா ஒரு ஐதீகம். அதனால சிவ ஆலயத்துக்கு போகும் பொழுது, சிவ மந்திரங்களை கேட்கும் பொழுது, சிவனோட இடத்துல நம்ம நிற்கும் பொழுது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ருத்ராட்சம் அந்த ஆற்றலை பெற்றுத்தரும். இப்போ நம்ம இந்த ருத்ராட்சத்தை இப்படி கழுத்துல போட்டுட்டு போறோம்னு சொன்னோம்னா நம்ம கழுத்துல இருக்கிறது ரொம்ப அட்ராக்டிவா இருக்கும். ப்ளஸ் வந்து இந்த ருத்ராட்சம் வந்து எல்லார் கண்ணுக்குமே தெரியாத அளவுக்கு தான் இருக்கும். ரொம்ப அற்புதமாக இருக்கும். நீங்கள் உள்ள போட்டுக்கலாம். ப்ளஸ் வந்து ஆண் பெண் இரு பாலகர்களும் போட்டுக்கலாம். குழந்தைக்கு கூட போடலாம். ஸோ கோயிலுக்கு போறீங்களா, இந்த ருத்ராட்சம் அணிஞ்சிட்டு கோயிலுக்கு போயிட்டு வாங்க. வீட்டில் இருக்கிறீங்களா, ஜபமாலையை நீங்கள் இதை இந்த ருத்ராட்சத்தை பயன்படுத்துங்க. இல்லை ஒரு டாலர் போட்டுக்கோங்க, அழகாக இருக்கும், உங்களுக்கு பார்க்கறதுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் டாலர்ஸ் போட்டுட்டு நீங்கள் இந்த ருத்ராட்சத்தை யூஸ் பண்ணுங்க. ருத்ராட்சம் அணிஞ்சு நான்வெஜ் சாப்பிடலாமா? இதுதான் பல பேரோட கேள்வியாக இருக்கு. ஏன்னா கண்ணப்ப நாயனார் அப்படின்னு ஒரு அடியார் இருந்தாரு. காட்டுக்கு வேட்டையாட போகும் பொழுது, இறைவா நீ யாருனே தெரியல, உன்னை நம்பி வேட்டைக்கு போறேன், எனக்கு என்ன கிடைச்சாலும் உனக்கு வந்து நான் நைவேத்தியம் பண்றேன் அப்படின்னு போயிடுவாரு. அதாவது உனக்கு சமர்ப்பிக்கிறேன் அப்படின்னு போயிடுவாரு. போகும் பொழுது அவருக்கு கிடைக்கிற அந்த மாமிசத்தை ஒரு இலையில வச்சு கையில கொண்டு வர்றாரு. அப்போ கை ஃபுல்லா அந்த மாமிசம் இருக்கு. வாய் நிறைக்க தண்ணியை நிரப்பி தலை நிறைக்க பூ எடுத்துட்டு வருவாரு. ஸோ வந்த உடனே அவர் காலை வச்சு அந்த சிவபெருமானோட மேல இருக்கிற அந்த அலங்காரத்தை கலைச்சு வாயில இருக்கிற தண்ணியை துப்பி அபிஷேகம்னும், தலையில இருக்கிற பூவை அர்ச்சனைனும், மாமிசத்தை சமைச்சு அந்த மாமிசத்தை டேஸ்ட் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் சிவபெருமானுக்கே கொடுத்தாரு. அப்போ அந்த இடத்துல ஈசன் வந்து பார்த்தீங்கன்னா வெஜிடேரியனா நான் வெஜிடேரியனா பார்க்கல, அவரோட பக்தி, அதாவது தூய்மையான பக்தி, அதாவது தன்னோட இறைவனுக்கு கொடுக்கும் பொழுது அந்த டேஸ்டா இருக்கணுன்றதுக்காக அது எச்சில் பண்ணியே கொடுத்தாரு. அந்த இதுவை கூட அவர் இது பண்றதுக்காக தன்னோட கண்கள்ல இருந்து ரத்தம் வர மாதிரி பண்ணாரு. அப்போ அவர் என்னென்னமோ பண்ணி பார்க்கறாரு. ஏன்னா வேடன் இல்லையா, ஸோ அங்க இருக்கிற மூலிகையெல்லாம் கசக்கி வச்சு பார்த்தாரு, எதுவுமே சரியா இல்லை. உடனே அம்பை எடுத்து தன்னோட கண்ணை நோண்டி வைக்கிறாரு. ஒரு கண்ணு பிளிங்க் ஆகுது. அப்ப ரெண்டாவது கண்ணையும் அதே ரத்தம் வரும்பொழுது தன்னோட காலை எடுத்து அடையாளத்துக்கு வச்சு இன்னொரு கண்ணை தோண்ட போனார். அவர் தான் கண்ணப்ப நாயனார். அந்த வெஜிடேரியனா நான் வெஜிடேரியனா இறைவன் பார்த்ததே கிடையாது, ஆழமான பக்தியை தான் பார்க்கிறார். அதே மாதிரி சுத்தம். இப்ப நான் குளிக்கலங்க, இந்த ருத்ராட்சம் போட்டுட்டு இருக்கேனே, இது தவறு இல்லையா, இது பாவம் இல்லையா அப்படின்னு யாராவது கேட்டாங்கன்னா, பூசலார் அப்படின்னு ஒருத்தர் மன கோயில் கட்டினார். அந்த மனசு கோயிலை வந்து களையக்கூடாத கண் விழிக்கவே இல்லை. அப்போ பல்லு விளக்கல, குளிக்கல, யூரின் மோஷன் அந்த இடத்துலயே போயிருக்கணும். ஸோ அப்போ வந்து இறைவன் சுத்தத்தை பார்க்கவே இல்லைங்க, மன சுத்தத்தை தான் பார்த்தாரு. அந்த மனம் என்னும் கோயில தான் இறைவன் முதல் முதல் வந்து கும்பாபிஷேகத்துக்கு வந்தார். ஸோ அவர் வந்து புக்தி அடைய வச்சார். ஸோ அந்த போல நம்ம இந்த ருத்ராட்சம் அணிகிறதுனால அகால மரணமோ துர்மரணமோ என்னைக்கும் வராது. ருத்ராட்சம் அணிகிறதுனால நமக்கு கந்திஷ்டியோ செய்வினையோ தீவினையோ அண்டாது. ருத்ராட்சம் அணிகிறதுனால நமக்கு ரத்த ஓட்டம் வந்து சீரா இருக்கும். ருத்ராட்சம் அணிகிறதுனால என்னன்னைக்கும் பாசிட்டிவ் வைப்ஸ் இருந்துகிட்டே இருக்கும். ருத்ராட்சம் வந்து நீங்க கிளென்ஸ் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. எதனாலனா அக்னியின் தணலான சிவபெருமான் சொரூபமான இந்த ருத்ராட்சம் எப்பேற்பட்ட துர்சக்தியும் வந்து பார்த்தீங்கன்னா பொசுக்கி சாம்பலாக்கக்கூடிய தன்மை உண்டு. இதை இவ்வளோ சொல்லியிருக்கேன் இல்லையா, மறுபடியும் சொல்றேன், சிவனோட அனுமதி இல்லாம சிவனோட அனுகிரகம் இல்லாம இந்த ருத்ராட்சத்தை யாராலையும் அணிய முடியாது. ஸோ நம்ம ஷாப்ல இன்னைக்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நியூ அரைவலா 2024ல 4mm பீட்ஸாக வந்திருக்கு. ஸோ சிவனோட அனுகிரகத்தோட நீங்க எல்லாருமே அணிஞ்சு உங்க வாழ்க்கையில பல மாற்றத்தையும் பல ஏற்றத்தையும் பெறணுன்றது என்னோட விருப்பம். ஸோ விருப்பம் உள்ளவங்க கீழே டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் தரேன், கால் பண்ணி ஆர்டர் பண்ணி இந்த ருத்ராட்ச மாலையை உங்க வீட்டில் இருக்கிறவங்களுக்கு போட்டு நல்லா பயனடைங்க. நன்றி, வணக்கம்.